நாடே பரபரப்பாக எதிர்பார்த்த கோலகுபுபாரு சட்டமன்ற தொகுதியின் இடைத்தேர்தல் முடிவினை தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. அதன்படி பக்காத்தான் ஹராப்பான் வேட்பாளர் டிஏபி கட்சியைச் சேர்ந்த பாங் சாக் தாவ் வெற்றி பெற்றிருப்பதாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இத்தேர்தலில் மொத்தம் அறுபத்தி ஒன்று புள்ளி ஐந்து விழுக்காடு மட்டுமே வாக்குகள் பதிவாகியுள்ளன. பாங் பெரிகாத்தான் போட்டியாளரான கைருல் அசாரி சாத்தை விட மூவாயிரத்து எண்ணூற்று அறுபத்தி ஒன்பது வாக்குகள் பெரும்பான்மையில் கோலகுபுபாரு தொகுதியை கைப்பற்றினார். சுயேட்சையாக போட்டியிட்ட இருவரும் தங்கள் வைப்புத் தொகையை இழந்துள்ளனர். கடந்த ஆண்டு நடைபெற்ற மாநில வாக்கெடுப்பின் போது மறைந்த லீ கி ஹியோங் நான்காயிரத்து நூற்று பத்தொன்பது வாக்குகள் அதிகம் பெற்று கெராக்கானின் ஹென்றி தியோவை தோற்கடித்தார். ஈராயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு முதல் இத்தொகுதியை எம்சிஏவிடமிருந்து கைப்பற்றி தற்காத்து வருகிறது டிஏபி என்பது குறிப்பிடத்தக்கது. இத்தேர்தலில் பக்காத்தான் ஹராப்பானின் பாங் சாக் தாவ் பதினான்காயிரம் வாக்குகளும் பெரிகாத்தானின் கைருல் அசாரி சவுத் பத்தாயிரத்து நூற்றி முப்பத்தி ஒரு வாக்குகளும் பெற்றுள்ளனர். சுயேட்சை வேட்பாளர்களான நியாவ் கி சின் நூற்றி எண்பத்தி எட்டு வாக்குகளும் ஹவிசா ஜைனுடின் நூற்றி ஐம்பத்தி இரண்டு வாக்குகளும் பெற்றுள்ளனர். இதனை அடுத்து பக்காத்தான் ஹராப்பானின் வெற்றி கொண்டாட்டம் கோலகுபுபாரு முழுக்க உற்சாகமாய் களை கட்டியது.
Salam perpaduan kepada semua. Kepada semua ketua-ketua Pakatan Harapan, Barisan Nasional, Kerajaan Perpaduan, terima kasih kepada semua.
அன்னையர் தினத்தை முன்னிட்டு உலகம் முழுவதும் அன்னைக்கான ஆராதனைகள் உற்சாகமாக கொண்டாடப்படும் வேளையில் நமது தமிழ் மலர் குடும்பத்தினர் சார்பிலும் அன்னையர் தின வாழ்த்துக்களை ஓம்ஸ் அறவாரிய தலைவரும் மலேசிய அரிமா சங்கத்தின் தோற்றுநருமான ஓம்ஸ் பா தியாகராஜன் மற்றும் அவர்தம் புதல்வரும் மலர் டிவியின் தலைமை நிர்வாகியுமான டாக்டர் பழனீஸ்வரன் ஆகியோர் தெரிவித்துள்ளனர். தன்னை உருக்கி நாளும் ஒளிரும் தாய்மையின் வெளிச்சத்தில்தான் அழகாகிறது உலகம். அன்பின் பரிசுத்தமான அன்னையர் அனைவருக்கும் இனிய அன்னையர் தின வாழ்த்துகள் என்று அவர்கள் தங்கள் வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளனர்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.